பசுமைச்சாரல் சேனலுக்காக அனைவருக்கும் அன்பு வணக்கம். சாதாரணமாக நாம் காணும் கற்றாழையில் நமது ஆரோக்கியத்திற்கு தேவையான சத்துக்கள் நிறைந்துள்ளது. உச்சி முதல் உள்ளங்கால் வரை உள்ள நம் உறுப்புகளுக்கு உகந்த ஒரு மூலிகைதான் கற்றாழை. இதில் vitamin A, B, C, E, calcium, magnesium, potassium, தாமிரம், செலினியம் மற்றும் நார்ச்சத்தும் அதிகமாக காணப்படுகிறது. சிறு கற்றாழை, பெருகற்றாழை, செங்கற்றாழை, கருங்கற்றாழை, சோற்றுக்கற்றாழை என பல வகை இதில் உண்டு. ஆனால் சோற்றுக்கற்றாழை மட்டுமே பெரும்பாலும் மருத்துவ பயன்பாட்டில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அழகு பொருட்கள், மருந்து பொருட்கள் தயாரிப்பில் பயன்படுத்தப்படுவது இந்த செடியில் உள்ளே இருக்கும் சதை பகுதியான ஜெல் தான். கற்றாழை ஜூஸ் தினமும் காலை வேளையில் வெறும் வயிற்றில் குடித்து வர உடலில் உள்ள நச்சுக்கள் நச்சென வெளியேறிவிடும். உடல் பருமன் குறையும். மலச்சிக்கல், உடல் வெப்பம், வயிற்றுக் கோளாறுகள் நீங்கும். ஜூஸ் செய்வது மிக மிக சுலபம் கூட. சதை பகுதியுடன் இஞ்சி, தேன், எலுமிச்சை சாறு, உப்பு இவைகளை சேர்த்து ஜூஸ் தயாரித்து குடித்து வர இதைவிட நன்மை பயக்கும் ஜூஸ் வேறு ஒன்றும் இருக்க முடியாது என்றே கூறலாம். கற்றாழையை நண்பனாக்கிக் கொள்வோம். கட்டாயம் ஆரோக்கிய வாழ்வை பெறுவோம்.